உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இன்னும் என்ன பார்க்க போறோம்னா ஒரு பீன்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா பீன்ஸ்னாலே நிறைய வெரைட்டி உண்டு. பிரெஞ்சு பீன்ஸு, அப்புறமா லாங் பீன்ஸு, விங்டு பீன்ஸு, கொத்தவரக்காயுமே பீன்ஸ் தான். இது பாத்தீங்கன்னா sword beans. இது வந்து கொஞ்சம் பெருசா காய்க்கும். நாங்க வந்து கத்திக்காய்ன்னு சொல்லுவோம் sword beans. இது வந்து அதிகமா கிடைக்கிறது இல்ல. முன்ன எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் நிறைய வீட்டுல இருக்கும். எங்க வீட்லயுமே நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது நின்னுது. இப்ப எல்லாம் நாங்க வந்து தோட்டத்துல நிறைய காய்கள் எல்லாம் வைக்கும் போது இந்த பீன்ஸ் எப்படியாவது வைக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஆனா விதை வந்து கிடைக்கவே இல்லை. மார்க்கெட்ல எல்லாம் ரொம்ப கிடைக்காது இந்த விதை. மார்க்கெட்ல எல்லாம் ரொம்ப கிடைக்காதுன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அப்ப எப்படி வச்சேன்னு தானே கேக்குறீங்க. இது பாத்தீங்கன்னா வந்து ஒரு சில வீடுகள்ல நிக்குது, இப்போ இல்லாம இல்ல. ரிலேட்டிவ் ஒருத்தவங்க இன்ஸ்டாகிராம்ல வந்து ஸ்டோரி வச்சிருந்தாங்க, இந்த பீன்ஸ் அவங்க வீட்டுல இந்த பீன்ஸ் நின்னதா அப்படின்னு சொல்லிட்டு. சோ அவங்கள்ட்ட கேட்டு வாங்கி விதைகள் வாங்கிட்டோம். இந்த சீட்ஸ் தந்த ஸ்ரீஜா அக்காளுக்குமே ரொம்ப thanks. அவங்க தந்தனாலதான் நானும் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன் பாத்தீங்களா. எப்படியோ ஏதாச்சும் அவங்க ஸ்டோரி வைக்கவும் நான் பார்க்கவும் கேட்கவும் அவங்களும் உடனே விதைகள் தந்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப thanks. விதைகள் வாங்கி போத்தீங்க பாருங்க, நல்லா வந்து பெருசாயாச்சு. காய்களுமே இப்ப நிறைய காய்க்குது. முதல்ல 2-3 காய்களை வந்து பறிக்கலை. இங்க பாருங்க, இது வந்து டக்குன்னு ஒரு வேளை நாசம் ஆயிட்டுனா இல்ல ஒரு சீக்கிரமா காய்கள் வராம இருந்தா என்ன பண்ணான்னு சொல்லிட்டு முதல்ல 2 காயை வந்து விதைகளுக்காகவே வித்துட்டோம். 2-3 காய். இங்க பாருங்க, இதெல்லாம் விதை ஓரளவு முத்தி இருக்கும். இது வந்து இந்த விதைகளை நல்லா சேமிச்சு வைக்கணும். ஏன்னா நான் சொன்னேன் பாத்தீங்களா, மார்க்கெட்ல ரொம்ப கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நாம அடுத்தடுத்து செடிகள் போட்டு உருவாக்குனாதான் ஃபர்தரா நாம வந்து செடிகள் வந்து வளர்த்திட்டே இருக்க முடியும். இப்ப பாத்தீங்கன்னா நார்மல் அந்த பீன்ஸ் எல்லாம் விட பெருசா இருக்கும். அந்த தெரியுது பாத்தீங்களா, மேல இங்க ஒரு காய் நிக்கி, அங்க ஒரு காய் நிக்கி. ஆனா நாங்க கொஞ்சம் சிக்கலான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா தென்னை மரத்துல படுத்திட்டோம். பக்கத்துல கயரெல்லாம் கட்டி வித்துருந்தாங்க. அதுவும் தென்னை மரத்துல மேல ஓட்டு போயிடுச்சு. மேல எல்லாம் காய்கள் நிக்கி பறிக்கதான் கொஞ்சம் சிரமம். பரவாயில்ல, பறிச்சிடலாம் ஏணி எல்லாம் வச்சு. பாத்தீங்கன்னா ஒரு காயே போதும் ஒரு நேரம் பொரியல் பண்றதுக்கு. பருப்பெல்லாம் வச்சு பொரியல் பண்ணா ரொம்ப சூப்பரா இருக்கும். எனக்கு சின்னதுலேயே ரொம்ப பிடிச்ச ஒரு பீன்ஸ் இது, நல்லா இருக்கும். இதான் பாத்தீங்கன்னா இந்த காய்களோட பூ வர்றது பாருங்க, கொத்து கொத்தா இருக்கு, நிறைய பூ வந்திருக்கு. ஆனா இந்த மாதிரி 2 இல்ல 3 காய்கள் தான் பிடிக்குது. காய்கள் நல்லா பலமா தான் இருக்கு. இது பாத்தீங்கன்னா வள்ளி வந்து பாருங்க, மூடு பாருங்க, வள்ளியெல்லாம் நல்லா கடினமா இருக்கு. நாங்க கயிறு கட்டி படுத்தினோம் பாத்தீங்களா, அதுக்கு உள்ளாடியே நல்லா சுத்திட்டு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா நாங்க தென்னை மரத்துல படுத்திட்டோமா, அதான் கொஞ்சம் சிக்கலா போச்சு. மேல போற காய் பறிக்கவும் முடியல. மேல அந்த தேங்காய் இல்லைன்னா மட்டை வந்து இதுல விழுந்து பாதிக்கவும் வாய்ப்பு இருக்கு. நாங்க பக்கத்துல எல்லாம் கயிறு கட்டி படுத்தலாம்னு தான் நினைச்சோம். அதுக்கு முன்னாடி அதை பாத்துக்கு நான் ஸ்பீடா போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்பீடா போய் மேல எல்லாம் ஏறிட்டு. ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தா ஒண்ணு கிடைச்சு பாத்தீங்களா. அதுவும் காய்கள் எல்லாம் வந்தது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சொன்னேன் பாத்தீங்களா, இதை கத்திக்காய்ன்னு சொல்லுவோம். எங்க ஊர்ல ஒரு பெரிய கத்தியை வந்து வெத்தோத்தின்னு சொல்லுவாங்க, வெத்து கத்தின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கும். வெத்தோத்தி காயின்னு சொல்லுவோம் நாங்க இதை. இது உள்ளாடி எப்படி இருக்கும்னு உடைச்சு காட்டுறேன். இந்த மேல இருந்துட்டு பாத்தீங்களா, அது கரெக்டா பறிக்கவும் முடியல, இதுவுமே கொஞ்சம் விளைஞ்சிட்டு. அங்க பாருங்க, விதைகள் எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரிதான் இருக்கும்.
நான் சொன்ன மாதிரி ஒரு இது வந்து கொஞ்சம் முட்டிட்டு இருந்தாலும் இந்த சைடை கட் பண்ணிட்டு பொரியல் பண்ணலாம். இதுவுமே கொஞ்சம் விளைஞ்சிட்டு காய வச்சா வரும் போலதான் இருக்கு. பாத்தீங்களா, அழகா இருக்குல்ல பீன்ஸ்? பாத்தீங்களா, பெரிய பீன்ஸ் வந்து குட்டி குட்டியா கட் பண்ணி போட்டு பருப்பெல்லாம் போட்டு பொரியல் பண்ண நல்லா இருக்கும். சும்மாவும் பொரியல் பண்ணலாம். குழம்பு பண்றதுக்கும் நல்லா இருக்கும். பருப்பு போட்டு குழம்பு மாதிரி வைக்கலாம். இது வந்து பொரியல் பண்ற குழம்பு வைக்கிற வீடியோ எல்லாம் அப்புறமா ஷேர் பண்றேன். இந்த மாதிரி பீன்ஸ் யாரெல்லாம் பாத்திருக்கீங்க, இல்ல உங்க வீட்டுல நிக்கா, இல்ல முன்னாடி பாத்திருக்கீங்களா அப்படிங்கறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. பீன்ஸ்ல நிறைய டைப் உண்டு. இன்னொரு பீன்ஸையும் பார்க்கலாம். புதிய விரைவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். பாய்.